எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ குரூப் டூ அண்ட் டூ ஏக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வர இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து group two and two A whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சுக்கான ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. ஸோ நம்ம நேற்றுள்ள வீடியோவிலே பார்த்துருப்போம். அதாவது டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா குரூப் டூ அண்ட் டூ ஏக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி எக்ஸாம் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கு தயாராகும் வகையில் தான் இப்போ இருபத்தி ஆறாம் தேதி வந்து குரூப் டூ அண்ட் டூ ஏக்கு ஹோல் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் எயிட் ஃபிஃப்டி. இது எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும், இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, பதினெட்டாவது மக்களவையின் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Bhartruhari Mahtab. So பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டாவது மக்களவையுடைய இடைக்கால தலைவராக பர்த்ருஹரி மஹதாப் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு, நியமிக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ ரீசெண்டாக தான் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. பாஜக தலைமையில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இந்த பதினெட்டாவது மக்களவையோட தலைவர், அதாவது சபாநாயகர் இன்னும் தேர்ந்தெடுக்கப்பட கிடையாது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இடைக்கால தலைவராக, மக்களவையோட இடைக்கால தலைவர்னா என்ன, தற்காலிகமாக முழு நேர அதாவது நிரந்தர சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுற வரைக்கும் இடைக்கால தலைவராக இருப்பதற்காக பர்த்ருஹரி மஹதாப் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தின் கட்டாக் மக்களவை தொகுதிகளை தொகுதியில வெற்றி பெற்று பாஜக எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர். ஸோ இவர் வந்து அரசமைப்பு சட்டத்துடைய தொண்ணூத்தி ஐந்தாவதின் உட்பிரிவு தொண்ணூத்தி ஐந்தாவது பிரிவின் உட்பிரிவு ஒன்னின் படிதான் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி பதினேழாவது மக்களவையோட தலைவராக இருந்தவர், சபாநாயகராக இருந்தவர் யாருன்னா ஓம் பிர்லா. அடுத்து மக்களவையோட சபாநாயகர் ஆகணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவுடைய குடிமகன், இந்திய குடிமகனாக இருக்கணும். அவங்களுடைய வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்துக்கு குறையாம இருக்கணும், இருபத்தி ஐந்து வயது நிரம்பியவங்களா இருக்கணும். அடுத்து கிரிமினல் குற்றவாளியாக இருக்கக்கூடாது. அடுத்து அரசியலமைப்பு விதிகள், சபாநாயகர் பத்தி சொல்லக்கூடிய அரசியலமைப்பு விதிகள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்புறம் துணை சபாநாயகர் இவங்களுடைய இவங்களை தேர்வு செய்வது செய்வது குறித்து சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு என்னன்னா தொண்ணூத்தி மூன்று. சட்டப்பிரிவு தொண்ணூத்தி மூன்றாவது பிரிவின்படி தான் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. ஸோ இந்த சபாநாயகர் துணை சபாநாயகர் வந்து ராஜினாமா செய்யறது, அவங்கள பதவியிலேருந்து நீக்குவது தொடர்பாக சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா ஆர்டிகல் நைன்டி ஃபோர், சட்டப்பிரிவு தொண்ணூத்தி நான்கு. அடுத்த சட்டப்பிரிவு தொண்ணூத்தி ஐந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுப துணை சபாநாயகர் வந்து சபாநாயகர் இல்லாத டைம்ல வந்து அவருடைய கடமைகளை ஏற்கிறதுக்கு அல்லது அவருக்கு பதிலாக செயல்படுறதுக்கு அனுமதி அளிக்கக்கூடிய சட்டப்பிரிவு தான் தொண்ணூத்தி ஐந்து.
Next recent news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஓரு அமைச்சர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க அமைச்சரவையில். ஸோ அந்த எழுபத்தி ஒரு அமைச்சர்கள் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேபினெட் அமைச்சர்கள் முப்பது அமைச்சர்கள். ஸோ யார் யார் வந்து கேபினெட் அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருக்காங்க, எந்த துறை எந்தெந்த துறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ செப்பரேட் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலன்னா நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் ஒரு சில அமைச்சர்கள் பார்க்கலாம். ஸோ அமித்ஷா அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து பியூஷ் கோயல், இவர் பார்த்தீங்கன்னா வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிதி அமைச்சர் மற்றும் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க. அடுத்து நிதின் கட்கரி, இவர் வந்து சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. இரண்டாவது கேள்வி, இந்திய ராணுவத்தின் துணை தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option B Raja Subramani. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய ராணுவத்துடைய துணை தலைமை தளபதியாக ராஜா சுப்ரமணி வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ ரீசனாக நம்ம பார்த்துருப்போம், இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக உபேந்திர திவேதி வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து ஆல்ரெடி துணை தலைமை தளபதி பொறுப்புல இருந்தார் உபேந்திர திவேதி. ஸோ அவர் வந்து இப்போ தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டதுனால துணை தலைமை தளபதியாக ராஜா சுப்ரமணி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ கவனிங்க, இப்போ இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா மனோஜ் பாண்டே. ஸோ அவருடைய பதவி காலம் வந்து இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதியோடு நிறைவடையுது. ஸோ அதை அடுத்து தலைமை தளபதியாக உபேந்திர திவேதி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து ஆல்ரெடி துணை தலைமை தளபதியாக இருந்தார். ஸோ இப்போ இவர் வந்து தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டதுனால துணை தலைமை தளபதி பொறுப்புக்கு பார்த்தீங்கன்னா ராஜா சுப்ரமணி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து ராணுவத்துடைய மத்திய படைப்பிரிவு தலைவராக இருந்துட்டு வராரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய ராணுவத்துல கார்வால் ரைபிள்ஸ் படைப்பிரிவுல தான் சேர்ந்திருக்காரு. Recent news. So இந்தியாவுடைய இந்திய கடற்படையுடைய புதிய தலைமை தளபதியாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து தினேஷ் திரிபாதி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்திய கடற்படையுடைய துணை தலைமை தளபதியாக பார்த்தீங்கன்னா சுவாமிநாதன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து தேசிய பாதுகாப்பு அகாடமியோட தளபதியாக குர்சரண் சிங் நியமிக்கப்பட்டிருக்காரு. டிஆர்டிஓ அதாவது Defence Research and Development Organisation பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்புடைய தலைவராக இருப்பவர் யாருன்னா சமீர் வி காமத். அடுத்து இந்திய ராணுவத்துடைய புதிய தலைமை தளபதி நம்ம பார்த்தாச்சு உபேந்திர திவேதி. அடுத்த மூன்றாவது கேள்வி, நேட்டோவின் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளவர் யார்? Answer option B Mark Rutte. So Netherlands நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடிய மார்க் ரூட்டே தான் இப்போ நேட்டோ அமைப்புடைய பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்காரு. கவனிங்க, நேட்டோ நேட்டோ அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெரியும். நேட்டோ அப்படிங்கிறத ஃபுல் ஃபார்ம் என்னன்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அதாவது வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்பு. நேட்டோல பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகள் இருக்கு. லாஸ்டா தான் ரெண்டு நாடுகள் வந்து இணைஞ்சது, என்னன்னா பின்லாந்து, ஸ்வீடன். ஆல்ரெடி வந்து முப்பது இருந்துச்சு, அதுல ஸ்வீடன் பின்லாந்து இணைந்து மொத்தமா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து நேட்டோல இருக்கு. நேட்டோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்குன்னா பெல்ஜியம் நாட்டின் பிரசல்ஸ்ல இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நேட்டோ அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ கூட்டமைப்புன்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா இப்போ அந்த நாட்டில் இப்போ அந்த கூட்டமைப்புல முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த முப்பத்தி ரெண்டு நாட்டுல ஏதேனும் ஒரு நாட்டின் மீது வேற ஒரு நாடு வந்து போர் தொடுத்துச்சு அப்படின்னா இந்த முப்பத்தி ரெண்டு நாடும் ஒன்னா சேர்ந்து அந்த எதிரி நாட்டின் மீது போர் தொடுப்பாங்க. ஸோ அதுக்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நேட்டோல இணையக்கூடிய நாடுகளுக்கு அந்த மாதிரியான ஒப்பந்தம் வந்து இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்கிறதுக்கு காரணமே இந்த நேட்டோல வந்து உக்ரைன் இணைவதற்காக விண்ணப்பிச்சிருந்தது. ஸோ அதனால தான் வந்து இதில் இணையக்கூடாதுன்னு ரஷ்யா வந்து எதிர்த்து உக்ரைன் மீது போரை தொடங்கியது. ஸோ அந்த போர் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நேட்டோவுடைய பொதுச் செயலராக மார்க் ரூட்டே வந்து பொறுப்பேற்க இருக்காரு. அவர் அவர் தான் தேர்வு செய்யப்படுவது வந்து உறுதியாயிருக்கு. இவர் மார்க் ரூட்டே என்பவர் வந்து நெதர்லாந்தினுடைய தற்போதைய பிரதமராக இருக்காரு. ஸோ முன்னாடி வந்து அதிபர்னு சொல்லியிருக்கேன், சாரி பிரதமராக இருக்காரு. ஸோ இவருடைய பதவிக்காலம் வந்து ஜூலை ரெண்டாம் தேதியோட பிரதமர் பதவி வந்து நிறைவடையுது. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, உலகின் மிக உயரமான செனாப் ரயில்வே பாலம் எங்கு அமைந்துள்ளது? Answer option B, Jammu and Kashmir. So இந்த கொஸ்டினுமே ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் உலகிலே மிக உயரமான செனாப் ரயில்வே பாலமானது இருக்கு. ஸோ அந்த பாலத்தோட பேர் வந்து செனாப் ரயில்வே பாலம். ஏன்னா அது செனாப் ஆற்றின் மீது தான் அமைச்சிருக்காங்க, அதனால அது வந்து செனாப் ரயில்வே பாலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் உலகிலே மிக உயரமான பாலம். ஸோ இது எங்கே இருக்கு? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரியாசி டு பாரமுல்லா வழித்தடத்துல தான் இந்த பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக பார்க்குறோம்னா இங்கே வந்து சோதனை ரயில் ஓட்டத்தை நடத்தி அது வெற்றிகரமாக நடந்திருக்கு அந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பாலத்துடைய நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினைந்து மீட்டர், வளைவு எவ்வளோ அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஏழு மீட்டர் மற்றும் உயரம் எவ்வளோ அப்படின்னா நான் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர். ஸோ மேலும் இந்த பாலம் தான் உலகின் மிக உயரமான வளைவு ரயில் பாலம். ரீசன் நியூஸ், நாட்டிலே பார்த்தீங்கன்னா மிக நீளமான கடற்பாலமான அடல் சேது பாலம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரால இருக்கு. அடுத்து நாட்டிலே மிக நீளமான கேபிள் பாலமான சுதர்சன் சேது பாலம் எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கு. நெக்ஸ்ட் நாட்டிலே முதன்முறையாக நீருக்கடியிலான மெட்ரோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டதுன்னா கொல்கத்தால. ஸோ இந்த நீருக்கடியிலான மெட்ரோ ரயில் சேவை பார்த்தீங்கன்னா ஹூக்ளி ஆற்றுக்குள்ள அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகிலே மிக நீளமான சுரங்கப்பாதையான சேலா சுரங்கப்பாதை எங்க இருக்குன்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது இந்த டாபிக் மட்டுமே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலே நீளமான மிகப்பெரிய அந்த மாதிரி டாபிக்ல நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் போதைப் பொருள் உற்பத்தி, கொள்முதல் மற்றும் விற்பனை ஆகியவற்றில் சட்டம் இயற்றும் அதிகாரம் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏழாவது அட்டவணை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்போட ஏழாவது அட்டவணையில தான் போதைப் பொருள், அதாவது இப்போ மதுபானங்கள், போதைப் பொருள் இது போன்றவற்றை உற்பத்தி செய்யறது, கொள்முதல் செய்யறது, அதை விற்பனை செய்வது தொடர்பான சட்டங்கள் இயற்றுவதற்கு மாநில அரசுகளுக்கு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. எங்க? ஏழாவது அட்டவணையில.
ஸோ இந்திய அரசியலமைப்போட ஏழாவது அட்டவணையில பார்த்தீங்கன்னா மூணு பட்டியல் பார்த்துருப்போம். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கு வந்து மத்திய அரசு சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டது. மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கு மாநில அரசு வந்து சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டது. ஸோ அதன்படி மதுபானம் வந்து எந்த பட்டியலில் வருதுன்னா மாநிலங்கள், மாநில அரசுடைய அதிகார வரையறுக்குல தான் மதுபானம் வருது. ஸோ அதன்படி மதுபானத்தை வந்து த உற்பத்தி செய்யறது, கொள்முதல் செய்யறது, விற்பனை செய்யறது, இது தொடர்பான சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புடைய நாற்பத்தி ஏழாவது சட்டப்பிரிவுல பார்த்தீங்கன்னா மதுபானத்திற்கு எதிராக சட்டத்தை வகுக்கும் அதிகாரம் வந்து மாநிலங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக பார்க்குறோம்னா, இப்போ மதுபானத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னா அது மாநிலங்கள் வந்து சட்டம் இயற்றலாம். சில மாநிலங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி மதுபானங்கள் விற்பனைக்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் இயற்றப்பட கிடையாது. இப்போ எதுக்காக இந்த இது பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் அருந்தி அதனால பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால பார்க்குறோம் மதுபானங்கள் பற்றி சட்டம் இயற்றுறதுக்கு மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு. ஸோ இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா விசாரணை செய்யறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி பி கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை ஆணையமானது இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, தேசிய அளவிலான பெண் போலீசாருக்கு இடையேயான துப்பாக்கி சுடும் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் தமிழக காவல்துறை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்துல தான் இந்த தேசிய அளவில் பெண் போலீசார்கள் பங்கேற்கக்கூடிய துப்பாக்கி சுடும் போட்டியானது நடத்தப்பட்டது. இந்த போட்டியில நம்ம தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா சாம்பியனா இருக்கு. ஸோ தேசிய அளவிலான பெண் போலீசாருக்கு இடையிலான துப்பாக்கி சுடும் போட்டி எங்கு நடைபெற்றதுன்னா செங்கல்பட்டு மாவட்டம் ஒத்திவாக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழக போலீஸ் அதிரடிப்படை துப்பாக்கி சுடும் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இதுல தமிழக காவல்துறை வந்து சாம்பியனா இருக்கு. ரெண்டாவது இடத்தை பிடிச்சது வந்து எல்லை காவல் படை வந்து பிடிச்சிருக்கு. ஏழாவது கேள்வி, முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தான் இந்த முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் எதுக்கானது அப்படின்னா, இப்போ அரசு பள்ளியில படிக்கக்கூடிய தொடக்க பள்ளி மாணவர்கள், அதாவது ஒண்ணுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்களே மாணவ மாணவிகள், அவங்களுக்கு வந்து காலை உணவை இலவசமா வழங்கணும். இப்போ மதிய உணவு வழங்குற மாதிரி காலை உணவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம்னா, இந்த திட்டம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அரசு பள்ளிகள்ல மட்டும்தான் செயல்படுத்தப்பட்டு வருது. இப்போ என்னன்னா இது அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இந்த திட்ட திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை வந்து செயல்படுத்துவது தொடர்பாக ஆய்வு குழுக்கள் வந்து இப்போ அமைக்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். எழுத்தும் எண்ணும் எழுத்தும் திட்டம். எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படிங்கிறது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துல தான் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இது எதுக்கான திட்டம் அப்படின்னா, இப்போ ஒண்ணுல இருந்து மூன்றாம் வகுப்பு படிக்க வரைக்கும் படிக்கிறாங்க இல்லையா மாணவர்கள், மாணவ மாணவிகள். ஸோ அவங்களுக்கு வந்து அடிப்படை எழுத்தறிவு, அடிப்படை எண்ணறிவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள எட்டு வயது மாணவர்கள், எட்டு வயதுக்கு உட்பட்ட அனைத்து மாணவர்களும், அதாவது ஒண்ணுல இருந்து மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு அவங்க பெறணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டுதான் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. நெக்ஸ்ட் இல்லம் தேடி கல்வி திட்டம். இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. எங்கே அப்படின்னா விழுப்புரத்துல மரக்காணத்துல தான் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னா, கரோனா டைம்ல லாக்டவுன் இருந்துச்சு. இந்த லாக்டவுன் டைம்ல யாருமே ஸ்கூலுக்கு போக முடியல. ஸோ அந்த மாதிரி நிலைமையில பார்த்தீங்கன்னா எட்டு எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்களே மாணவர்கள், ஒன்னுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும், அவங்களுக்கு வந்து ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தன்னார்வலர்கள் மூலமாக அவங்களுக்கு பாடங்கள் கற்பிக்கப்பட்டது. ஸோ அதுக்கான திட்டம் தான் இல்லம் தேடி கல்வி திட்டம். அடுத்து புதுமை பெண் திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி சென்னையில தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இந்த புதுமை பெண் திட்டம் பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அதாவது இப்போ ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில பயின்றுட்டு அடுத்து கல்லூரி படிக்கிறாங்களே மாணவிகள், அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருது. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான சி வி சந்திரசேகர் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? Answer option C Bharatanatyam. So பரதநாட்டிய கலைஞர் தான் இந்த சி வி சந்திரசேகர் என்பவர். இவர் வந்து இப்போ ரீசெண்டாக காலமாயிருக்காரு. கவனிங்க, இப்போ பிரபல பரதநாட்டிய நடன கலைஞரான சி வி சந்திரசேகர் அவர்கள் வந்து காலமாயிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியத்தில் இவருடைய இவருடைய சிறந்த பங்களிப்புக்காக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பத்மபூஷன் விருதானது கலைப்பிரிவில் வழங்கப்பட்டிருக்கு. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் டேஷ் சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கல்வி அப்புறம் வேலை வாய்ப்புல வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டு வருது. கவனிங்க, நம்ம பீகார் மாநிலத்தில் தான் இந்தியாவிலே முதன் முறையாக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டிலேருந்து அறுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து உயர்த்துவதாக, ஐம்பது சதவீதமாக அந்த இடஒதுக்கீடை அறுபது சதவீதமாக அறுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்துவதாக அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து அப்போ அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதை எதிர்த்து கேஸ் வந்து மனுக்கள் வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஸோ அதை விசாரிச்சு இப்போ உயர்நீதிமன்றம், பாட்னா உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடை வந்து ரத்து செஞ்சிருக்கு.
ஸோ இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அனைத்து சமூகத்தை சேர்ந்தவங்களும் கல்வி வேலை வாய்ப்புல பின்தங்கிடக்கூடாது, எல்லாருமே இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வழங்கப்படுது. ஸோ ஒரு தீர்ப்பு கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றம் வழங்கியிருப்பாங்க. என்ன அப்படின்னா இடஒதுக்கீடு உச்சவரம்பு அப்படிங்கிறது ஐம்பது சதவீதத்தை கூடிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இப்போ நூறு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா அதுல ஐம்பது சதவீதம் வரைக்கும் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துக்கோங்க, மீதி உள்ள ஐம்பது சதவீதம் வந்து இப்போ வெற்றியாளர்களாக வருவாங்களே, நல்ல மார்க் எடுத்து நல்ல ஸ்கோர் பண்ணி வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம வாய்ப்பு அளிக்கணும். இப்போ ஐம்பது சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்றவங்க படிச்சு வரவங்களை வந்து கம்மியாயிரும் இல்லையா. ஸோ அதனால இடஒதுக்கீடு உச்சி வர உச்சவரம்பு அப்படிங்கிறது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போகாம இருக்கணும். அப்படி மேலே போனுச்சு அப்படின்னா அது அரசமைப்பு சட்டத்துடைய பதினான்காவது பிரிவுக்கு முரணாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஆர்டிகல் ஃபோர்டீன் அப்படிங்கிறது சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் ஃபோர்டீன். ஸோ ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போகாம அரசமைப்பு சட்டத்துடைய இருக்கணும், அரசமைப்பு சட்டத்துடைய பதினான்காவது பிரிவை வந்து அது வயலேட் பண்ணும் அப்படி போனுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருந்தது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்படுது. ஸோ எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்காக கூடுதல் இடஒதுக்கீட்டுக்காக பாத்தீங்கன்னா சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு அது அரசியலமைப்புடைய ஒன்பதாவது அட்டவணையில சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல தமிழகத்துல வழங்கப்படுது இல்லையா, அதுல முப்பது சதவீத இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கு வழங்கப்படுது. இருபது சதவீத இடஒதுக்கீடு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வழங்கப்படுது. பதினெட்டு சதவீதம் வந்து பட்டியல் சாதியினருக்கும் ஒரு சதவீத இடஒதுக்கீடு பட்டியல் பழங்குடியினருக்கும் வழங்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, சர்வதேச யோகா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி. ஸோ இன்றைய தினமான ஜூன் இருபத்தி ஓராம் தேதி தான் சர்வதேச யோகா தினமானது அனுசரிக்கப்படுகிறது, இன்டர்நேஷனல் யோகா டே. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பத்தாவது யோகா தினம், பத்தாவது சர்வதேச யோகா தினமானது ஜூன் இருபத்தி ஓராம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா yoga for self and society. Yoga for self and society அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் யோகா தினத்தை ஒட்டி நம்ம இந்தியாவில் வந்து ஏதேனும் ஒரு மாநிலம் வந்து ஹோஸ்ட் பண்ணும் அந்த யோகா நிகழ்ச்சியை. ஸோ அதன்படி ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க யோகா நிகழ்ச்சி. ஸோ இந்த யோகா நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர்ல ஷெரி காஷ்மீர் சர்வதேச மாநாட்டில் வந்து நடைபெற இருக்கு. இதில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. கூட பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பேர் வந்து இந்த சர்வதேச யோகா நிகழ்ச்சியில பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, பதினெட்டாவது மக்களவையின் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Bhartruhari Mahtab. இரண்டாவது கேள்வி, இந்திய ராணுவத்தின் துணை தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option B Raja Subramani. மூன்றாவது கேள்வி, நேட்டோவின் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளவர் யார்? Answer option B Mark Rutte.
நான்காவது கேள்வி, உலகின் மிக உயரமான செனாப் ரயில்வே பாலம் எங்கு அமைந்துள்ளது? Answer option B Jammu and Kashmir. ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் போதைப் பொருள் உற்பத்தி, கொள்முதல் மற்றும் விற்பனை ஆகியவற்றில் சட்டம் இயற்றும் அதிகாரம் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏழாவது அட்டவணை. ஆறாவது கேள்வி, தேசிய அளவிலான பெண் போலீசாருக்கு இடையிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் தமிழக காவல்துறை. ஏழாவது கேள்வி, முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான சி வி சந்திரசேகர் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பரதநாட்டியம். ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் டேஷ் சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி ஒன்பது சதவீதம். பத்தாவது கேள்வி, சர்வதேச யோகா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஜூன் இருபத்தி ஓராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.